அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப. ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.
மனித குல வரலாற்றுங்க ஒரு முக்கியமான ஒரு தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கடத்த வேண்டிய, கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயங்க நல்லெண்ணம். ஒரு தலைமுறையுடைய நல்லெண்ணத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுங்க. மனிதகுல வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு எல்லா வளங்களை விட நல்லெண்ணம் அப்படிங்கிறது தான் தேவை அப்படின்னு சொல்லிங்க MS Udhayamoorthy அவருடைய எண்ணங்கள் அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லாத்தையும் நீங்கள் ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா எல்லா வெற்றிக்கும் அடிப்படையில் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கக்கூடிய நல்லெண்ணம். அப்போ இந்த நல்லெண்ணம் வந்து எப்படியெல்லாம் கடத்தப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, அனுபவங்கள் வாயிலாக ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கடத்தி கொண்டு போகணும். தலைமுறை தலைமுறையாக அதைத்தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆதிகால மனிதன் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் சிறப்பான நல்லெண்ணங்களை நாம் ஒருத்தர்கிட்ட வாங்கி இன்னொருத்தருக்கு கொண்டு சேர்க்கிறது தான் வந்துங்க இந்த மனிதகுல வளர்ச்சிக்கு, மனிதகுல முன்னேற்றத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் மொழி தோன்றிய காலம், அதுக்கு முந்தைய காலம், இந்த ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய அனுபவத்தை வந்து அடுத்த தலைமுறை கடத்திக்கிட்டு போவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் நம்முடைய அனுபவ கல்விக்கூடம் அப்படிங்கிற சிவகிரி நியூஸ்க்குங்க கா. தங்கவேல் ஐயா வந்துங்க ஒரு பெரிய பங்களிப்பை வந்து தனக்கே உரித்தான படைப்புத்திறனோட நகைச்சுவை பாணியில் பெரிய அளவில் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த வகையிலங்க இவங்க வந்துங்க இவங்களுடைய சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது வரைக்கும் 32 பட்டிமன்றங்களுக்கு மேலே எல்லா தொலைக்காட்சி சேனலில், கோயில் திருவிழாக்களில் இவர் ஏறாத மேடைகளே இல்லை அப்படிங்கிற அளவில் மிகப்பெரிய அளவில் சேவை செஞ்சுருக்காங்க. அப்போ இது வரைக்கும் இவர் வாங்கின விருதுகள்னு பார்த்தீங்கன்னா, 2007 திருப்பூரில் வந்து முயற்சி மக்கள் அமைப்பின் சார்பாக வந்து ரத்த தான முகாமை கலந்துக்கிட்டதுனால சேவாரத்னா அப்படிங்கிறத வந்து இவர் கலந்துக்கிட்டு மட்டும் இல்லாமல் அந்த அமைப்பை வந்து முன்னிருந்து நடத்தி கொண்டு வந்திருக்காங்க. இவர் வாங்கின விருதுகள் வந்துங்க சேவை செம்மல், ஆன்மீக சுடர், உழைப்பில் உயர்ந்தவர், நல்லாசிரியர், நகைச்சுவை தென்றல் போன்ற பட்டங்களும் பல்வேறு அமைப்புகளால் கிடைத்துள்ளன. இது வரைக்கும் 32 பட்டிமன்றத்துக்கு மேலே தலைமையேற்று பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு தமிழ்துறை நடத்தி வரும் தமிழ் வார இதழில் கடந்த 3 ஆண்டுகளாக மக்கள் மாமன்றத்தில் இடம் பிடித்து பட்டிமன்றம் நடத்தி வருகிறேன். 3 ஆண்டுகளாக திருப்பூர் 3ஆம் எண் நூலகத்திற்கு வாசகர் வட்ட தலைவர். திருப்பூர் கருவம்பாளையத்தில் உள்ள சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் உறுப்பினர். மக்கள் தொலைக்காட்சி, கேப்டன் தொலைக்காட்சி, பொதிகை தொலைக்காட்சிகளில் பட்டிமன்ற பேச்சாளர். திருப்பூர் மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியில் முதல் உதவி பயிற்றுனர். 2 ஆண்டுகளாக தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம், திருப்பூர் மக்கள் மாமன்றம், திருப்பூர் அரிமா சங்கம் ஆகியவற்றுடன் இணைந்து பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றும் ஆர்வலர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் நூலகத்துறையுடன் இணைந்து பள்ளி மற்றும் பள்ளி மாணவ மாணவியருக்கு திருக்குறள் வகுப்பு, நன்னெறி கதைகள் சொல்லுதல் வகுப்பு என அந்த பள்ளி ஆசிரியர்களின் அனுமதியுடன் நடத்தி வருகிறேன். இந்த மாதிரியான சிறப்புகளை வந்துங்க ஐயாவே தங்களுடைய சுய குறிப்பில் சொல்லியிருக்காங்க. கா. தங்கவேல் ஐயா, MA B.Ed, தகப்பனார் பேருங்க ஆ. கண்ணுசாமி. அவங்க வந்துங்க நம்ம கூட சேர்ந்து நம்ம சிவகிரி நியூஸுக்காக தங்களுடைய அனுபவங்களை வந்து சேகரித்து அவங்களுக்கு இயல்பாக மிகுந்த நகைச்சுவை உணர்வோடு சொல்லியிருக்காங்க. அரிய பல கருத்துக்களை கவனமுடன் செவிமடுக்க அன்புடன் அனைவரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். சிவகிரி நியூஸுக்காக கே. முருகபூபதி.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
வணக்கம்.
நல்லா சுவாரஸ்யமா இருக்குங்க.
ம்.
ஒரு 2-3 தொடரா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாரம் முழுசுமே போடலாம்.
சரிங்க.
நீங்க விரிவா சொல்லுங்க ஒவ்வொன்றையும், ஏன்னா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
சரி, சரி.
ஒவ்வொரு சம்பவங்களை பத்தியும், அப்புறம் என்னென்ன தலைவர் வந்தாங்க, அந்த வேலசாமி கோயில் இருக்கிற யானைகளுடைய சிறப்பு, கபடிக்கு எங்க போனீங்க, எல்லாமே பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, ஆ, ம். ம்.
சொல்லுங்க சொல்லுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கபடி இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து 6வது பள்ளிக்கூடம் போகும்போது, அங்க நெசவு சொன்னேன்ல, அப்போ வந்து நாங்க தாறு நூல் சுத்திட்டு தான் போவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்க அம்மா பாவு ஓடும். ஏன்னா 3 தெரு இருக்கிறனால பாவு சீக்கிரம் சீக்கிரம் தீர்ந்து போயிடும்.
அதான் அதான் அதான்.
ஏன்னா அந்த நெய்யிறாள் நல்லா இல்ல.
ஏன்னா தினம் 2 சீல் நெய்கிறாரு அவரு, தினம் 2 சீல் நெய்கிறாரு பாவம்.
<laughs>
அப்படி இருந்தது. அப்புறம் நெசவெல்லாம் கொஞ்சம் அப்படியே குறைய ஆரம்பிச்சது. எங்க நான் 9வது படிக்கும்போது எனக்கு என்னுடைய தங்கச்சி பிறந்தா,
ஆ மூணாவது. ஆ.
சரஸ்வதி.
சரஸ்வதி பேரு. சந்தோஷம்.
இப்போ இருக்கிறாள்ல சரஸ்வதி, அவங்க வந்து நான் 9வது படிக்கும்போது பிறந்தா.
ஆ. ஆ, சந்தோஷம். ஆ.
அப்புறம் வாட்டி அதுக்கப்புறம் கொஞ்சம் எங்கள் அம்மா கொஞ்சம் ஆஸ்பத்திரியில் இருக்க இந்த மாதிரி பெண் பிறந்ததுனால கொஞ்சம் இதாயிடுச்சா.
ஆ.
அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், எங்கள் மாமா வந்து தறி போட்டிருந்தார், பௌர்ணமி தறி, முருகேஷ் மாமா.
சரிங்க. யாரு முருகேசுங்கிறது?
முருகேஷ் மாமா மூத்த மாமன், எங்கள் தாய் மாமன், எங்கள் அம்மாவோட அண்ணன், எங்கள் அம்மாவோட தம்பி
அதான் அதாங்க. அவருக்கு அடையாளம் சொல்லுங்க. சரி, சரி, சரி. இல்ல ஊர்ல அவருக்கு என்ன கூப்பிடுவாங்க? எங்க இருக்கு வீடு?
முருகேஷ். வந்து பழைய வீடு அங்கே இருக்கிற இப்போ துறை வீடு கட்டுங்க புதுசா, அந்த வீடு தான்.
ஆமாங்க. ஓ! சரி, சரி, சரி. ஆ.
அதுக்கு எதிர்த்தாப்படி வீடு வந்து வள்ளியம்மாள் ஆறுமுகம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கே சின்னசாமி சண்முக சுந்தர் 2 பேர் இருந்தாங்க.
ஆ. சரிங்க, சரிங்க.
அவரு சின்னசாமி வந்து என்னுடைய கிளாஸ்மேட்டு.
ஆ.
அந்த சின்னசாமி தான் நம்ம எஸ்பிஎஸ் உடைய கனிமொழிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது.
ஆஹா. சரி, சரி, சரி. ஆ.
அவங்க வந்து கொஞ்ச நாள்ல இது அதாவது மைசூர் போயிட்டாங்க. கொஞ்ச நாள் இருந்துட்டு 10வது முடிச்சுட்டு 8வது முடிச்சுட்டு அவங்க சின்னசாமியெல்லாம் போயிட்டாங்க.
ஆ. ஓ! ஆ.
அந்த இடத்துக்கு வந்து அவங்க தேர்பட்டறையெல்லாம் அங்கே ஓட்டிருப்பாங்க முன்னாடியே. அதுக்கு ஏற்ற அப்படியே எங்கள் அம்மா வீடு, அதுக்கு பின்னாடி தான் சதாசிவம் வீடுலாம், கண்டியார் வீடு, கண்டியார் வீடுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஓஹோ! சரி, சரி, சரி. ஆ.
அதெல்லாம் அந்த பக்கம் இருந்தது.
அதான், அதாங்க.
அப்போ எல்லாம் ஒரே சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அந்த ஒரு திண்ணையில் உட்காந்துலாம் ஒரே கலாபலமாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ஜெகஜோதியா இருக்கும்.
ஆமாம், ஜோதியாக இருக்குது எல்லாம்.
ஜெகஜோதியா இருக்கும். ஆ. சரி.
ஏன்னா வேறு டிவி இதில் எதுவும் இல்லைல்ல எல்லாம்.
ஆமா. எந்த டைம்னு இல்ல. ம்.
ஆமாம், கேள்வி கேட்டாலும் பேசிக்கிட்டு கதை சொல்லவும் அது சொல்லவும் பாட்டு சொல்லவும் அது ஒரு ஜாலியாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம். ஆ. ஆ.
அந்த லைஃப் நல்லா இருக்கும்.
ஆ.
அப்புறம் எங்கள் மாமா தறி போட்டிருந்தாரு.
ஆ.
நைட்டு வந்து நான் தறி ஓட்டுவேன்.
ஆ.
தறி பகலும் தறி ஓட்டிக்கிறேன்.
அடேங்கப்பா! ஆ.
பகலும் தறி ஓட்டி அதை ஓட்டி பழகினேன். அப்புறம் பாவு ஓடி பழக்கி விட்டாரு.
ஆ.
ஒரு பாவு ஓட்டினா எனக்கு 5 ரூபா கூலி.
ஆ.
5 ரூபா வாங்கி இந்த புஸ்தகம் வாங்குறது இது மாதிரி இதெல்லாம் வச்சுக்குவேன்.
அதான் படிக்கிறதுக்கு. ஆ.
ஆமாம், அம்மாவுக்கு 5 ரூபா கொடுப்பேன்.
அது சரி.
எவ்வளோ வருமானம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவேன் கையில் இருந்தாங்கன்னு.
ஆ.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா இருந்துட்டு பொரி வியாபாரத்துக்கு போயிட்டாங்க.
ஆ.
அப்புறம் தான் பொரி வியாபாரத்துக்கு போனாங்க.
ஓஹோ!
போன 10வது முடிச்சு முறைப்பட்டு பொரி வியாபாரத்துக்கு போனாங்க.
ஏன் சந்தைக்கெல்லாம் போறதா?
சந்தைக்கு வெள்ளிக்கிழமை சந்தைக்கு போவாங்க, திங்கக்கிழமை கொடுமுடி போவாங்க, செவ்வாய்க்கிழமை தாண்டாம்பாளையம் போவாங்க, ஞாயிற்றுக்கிழமை எழுமாத்தூர் போவாங்க.
ஆ. ஆ. ஓ! எல்லாம் மாட்டு வண்டி தான்.
4 சந்தை, வாரத்தில் 4 சந்தை.
மாட்டு வண்டி, பஸ்ஸு.
பஸ்ஸில் தான் போவாங்க.
ஆ பொரியெல்லாம் மாட்டு வண்டி.
மாட்டு வண்டி சரக்கு போயிடும்.
ஆமாங்க, ஆமாங்க.
இவங்க அங்கே போய் பஸ்ஸில் போய் இறங்கி வியாபாரம் பண்ணிட்டு வருவாங்க.
அப்ப வந்து ஒவ்வொரு சந்தைக்கும் போற மிச்சமா ஜாமான் தான் அடுத்த ஊருக்கு போட்டுடலாம்.
ஆமாம், அடுத்த சந்தைக்கு ஓட்டுவாங்க.
அப்ப அந்த மாட்டு வண்டி அப்படியே அந்த அடுத்த ஊருக்கு போயிரும்.
அப்படியே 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 ரெகுலராக போயிட்டு இருக்கிறதுங்க.
ஆ.
அப்படியே ரெகுலராக போயிட்டு இருக்கிறதானே.
அதான், அதான், அதான்.
2 நாள் மட்டும்தான் அந்த மூட்டை வந்து அந்த வண்டியிலேயே இருக்கும், எடுக்க மாட்டோம்.
அதான் புரியுது. எடுத்துட்டு எப்படி இருக்கணும்.
ஏன்னா அந்த வண்டி அங்கே வீட்டுக்கு போயிடும். அது மாதிரி அடுத்த நாள் அவரே கொண்டு வந்துருவார் மூட்டையை.
அப்ப யார் யாரெல்லாம் வண்டி ஓட்டினாங்க ஞாபகம் இருக்கா?
வண்டி ஓட்டுறது வந்து நம்ம வேளாங்காடுன்னு சொல்லுவார். வேளாங்காட்டு கவுண்டர் தான் ஓட்டினார். வேளாங்காட்டில் இருக்கிற கவுண்டர் ஒருத்தர் தான் வண்டி, ரெட்டை மாட்டு வண்டி, பெரிய வண்டி வச்சிருப்பாரு.
ஆமாங்க, பெருசா கப்பல் மாதிரி.
சரக்கு. ஆமா, சரக்கு பூரா ஏத்துனா மாடு இருக்கிறது தெரியாது, சரக்கு மட்டும் தெரியும்.
கப்பல் மாதிரி இருக்கும் வண்டி. ஆனா மாடு எவ்வளவு பெருசு இருக்கும், நல்லா பெருசா இருக்கும்.
ஆமாங்க, கப்பல். ஆமாங்க, அது பெரிய பெரிய மாடுங்களா, இல்லாட்டி மாடு அதை இழுக்க முடியாது அதை.
இழுக்க முடியாது, இழுக்க முடியாது.
ஐயோ, பெரிய மாடு வச்சிருந்தாரு.
அப்புறம் மாடு ஆட்டோமேட்டிக்கா வீட்டுக்கே வந்துடும். தூக்குனா கூட, டிரைவர் தூக்கிட்டா கூட.
ஆமா, அது அது பாட்டுக்கு வந்துருங்க. அதெல்லாம் அந்த காலத்து பழக்கம் அது மாட்டுக்கெல்லாம். அது பாட்டுக்கு டனங்கு திங்கக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு தான் இங்கே கட்டுவாங்க.
வரிசையா அது வார்த்தை.
8 மணிக்கு கட்டி அவங்க பாட்டுக்கு லைட்டு அந்த சீவன் லைட்டு பற்றி வச்சு விட்டுருவாங்க. இவங்க பாட்டுக்கு மேலே ஏறி படுத்துட்டு வருவாங்க. அது பாட்டுக்கு உடங்கு உடங்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அது வரிசையாக 5-6 வண்டி வந்துக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா. கொடுமுடி சாலையிலிருந்து வரணும்.
ஆமாம், குடும்ப சாலப்பூர்லேருந்து வரணும். அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டுங்க 11th முடித்தேன்.
ம்.
முடிச்சு அந்த அந்த சமயத்தில் ஒரு ஒரு அற்புதமான சம்பவத்தை சொல்கிறேன் பாருங்களேன்.
ஆ.
அப்போ வந்து நாங்கள் 11வது நான் படிக்கும் பொழுது எம்ஜிஆர் வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்க.
ஆ. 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 ஆ.
நாங்கள் கம்முன்னு இருக்க வேண்டியதானே, கம்முன்னு இருக்காம எல்லாம் பசங்க சேர்ந்துக்கிட்டு சரி எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
ஆ. ஆ.
சரி நாம தான் ஸ்ட்ரைக் பண்ணா போகுது.
பள்ளிக்கூடத்துலேருந்து.
ஆமாம், பள்ளிக்கூடத்துலேருந்து அப்படி ஸ்ட்ரைக் பண்ணலான்னு சொல்லி நாங்கள் அந்த அப்பன்னு சொல்லி ஒருத்தர் ஒரு பையன், அவர் வந்து தாரப்பாளையத்து பக்கம் இருந்து வருவார்னு நினைக்கிறேன். அவர் அப்பன், அவர் பேர் அப்பன்.
சரி சரி. ஆ.
அவர் தான் கிளாஸ் லீடர், ரொம்ப வளர்த்தியாக இருப்பார். அப்போ அவரு அவர் சொன்னார், வாங்கப்பா போகலாம், பழனி போய் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க.
லீடர் அவர் தான்.
நானும் சரி பழனி நான் பார்த்தே இல்லை.
பசங்க மட்டுமா பிள்ளைகளும் சேர்ந்தா? பசங்க மட்டுமா பிள்ளைகளும் சேர்ந்தா?
பசங்க மட்டும்தான் அப்போ.
பிள்ளைங்க இல்ல.
பசங்க மட்டும் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு அப்புறம் சரின்னு ஒரு பஸ்ஸை பிடிக்கலான்னு சொல்லிட்டு அப்பதான் ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு புது பஸ், கரூர் டு ஈரோடு, அந்த புது வண்டி அன்னைக்கு தான் வருது.
ஒரு முத நாள்.
நாம வந்து நிறுத்திட்டோம் பஸ்ஸை. அவர் கையெழுத்து கும்பிடுறாரு கண்டக்டரும் டிரைவரும், ஐயா புது வண்டி, நீங்க என்ன சொல்றீங்களோ கேட்குறோம் அப்படின்ட்டாங்க. சரின்னு ஒரு 50 பசங்க ஏறிட்டோம்.
பஸ்ல.
அந்த 50 நான் ஒருத்தன், 50 பேர் ஏறி பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம்.
எங்க போகுது?
பழனி ஸ்ட்ரைக் பண்ணி பழனி வரோம்.
எங்க பழனி போறீங்களா?
முருகன் பார்த்து.
ஈரோடு போற பஸ் பழனி போகுது.
ஆமா, எல்லாம் இறக்கி விட்டு ஆமா அரசூர் போய் பெட்ரோல் பங்க் போய் பெட்ரோல் அடிக்கிறோம்.
பஸ்ஸ கடத்துறீங்க. டீசல்.
பெட்ரோல்காரர் காசு கேட்டேன். அதெல்லாம் கிடையாது, நீ பெட்ரோல் அடிச்சுடியா அப்படின்னு சொல்லி அவங்க பெட்ரோல் அடிச்சுக்கிட்டோம்.
இந்த விமானத்தை ஹைஜாக் பண்ற மாதிரி.
ஆமா, வண்டி போயிட்டு இருக்கு. அப்ப வந்து இந்த சேரன் சோழன் பாண்டியன் எல்லாம் பஸ் விட்டுருந்தாங்களே தமிழ் கவர்மெண்ட்டு.
ஆமாங்க ஆமாங்க.
அப்போ ஏத்தா அப்படியே கவர்மெண்ட் பஸ் வந்தது. உடனே இவர் என்னன்னாரு, கண்டக்டர், எங்க கவர்மெண்ட் பஸ் வருது, அதுல ஏறுங்களே, நாங்க எங்களை விட்டுருங்களே அப்படின்னு சொன்னாங்க.
சரி இது ஒரு நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுகிட்ட காங்கேயம் தாண்டி ஊதியூர்கிட்ட பஸ் நிக்குது. அதுல இருக்கிற ஆளையெல்லாம் இறக்கி விட்டு, நீங்கள் இந்த நடராச பஸ்ல போங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் பஸ் திருப்பு அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏற்றி திருப்பிட்டோம். இந்த பஸ் நேரா கொண்டு போய் தாராபுரம் போலீஸ் ஸ்டேஷன் நிறுத்திட்டேன். சாயந்தரம் 3 மணி.
கவர்மெண்ட் பஸ் கமெண்ட் இருப்பாங்களா?
ஆமா, சாயந்தரம் 3 மணி.
இப்ப இந்த ராஜா திரும்பி போயிடுச்சு.
ஆமா, ராஜா சந்தோஷம் ஓடிட்டாவன்.
தப்பிச்சம் பொழச்சுன்னு ஓடிட்டாரு.
ஆமா, புது வண்டி வேற, அவன் ஓடி போயிட்டாங்க.
சரி.
அப்புறம் சரின்ட்டு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போய் என்ன இந்த பம்பா போச்சுன்னு எல்லாம் நின்றுட்டு இருந்தோம். அந்த அப்பன் போனாரு. அப்பன் போய் கேட்டாரு, என்னப்பா அப்படின்னா இந்த மாதிரிங்க எம்ஜிஆர் நிக்கல. எம்ஜிஆர் நிக்கல உங்களுக்கு என்ன, நீங்க பள்ளிக்கூடத்து படிக்க வாங்கிதான்னாரு. இது ஒரு வேகத்துல செஞ்சுட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா சாப்பிட்டீங்களான்னு கேட்டார் இன்ஸ்பெக்டர். நாங்க எங்கெங்க சாப்பிட்டு காசே இருக்காங்க அப்படியே எங்க வீட்டுல ஒரு இது கிடையாது. ஏதோ பழனி பார்க்கலாம்னு சொன்னாங்க, நான் ஏறி வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லுங்காட்டி சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் டீ வாங்கி கொடுத்தாரு அவர் மனுஷன். பாவம், நல்ல இன்ஸ்பெக்டர், எந்த இதுவும் சொல்ல, சரி பரவாயில்ல வந்துட்டீங்க, எல்லாம் டீ சாப்பிடுங்க,
பரவாயில்லையே. இது பசங்க தெரியாம பண்ணிட்டாங்க உணர்ச்சி வசப்பட்டு.
டீ வடை எல்லாம் வாங்கி கொடுத்து பஸ்ல ஏற்றி 4 போலீஸ் காவலுக்கு 4 போலீஸ் ஏற்றி பஸ்ல ஏற்றி விட்டு சிவில் வண்டி சிவில் இறக்கி, ஆமா சிவில் வண்டி இறக்கி விட்டுரு அப்படின்னு சொல்லி அப்புறம் நேரா சிவகிரி பஸ் வந்தது. வந்து பஸ் பள்ளிக்கூடத்துக்கு வந்து இறங்கி அங்கே கூட்டம் சரியான கூட்டம். பஸ்ஸுகளை எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு பஸ் தூக்கிட்டு போயிட்டு நல்ல ஊர் ஊர தோணுங்காட்டி எல்லாம் கூட்டம். கிராமத்திலிருந்து வர்ற பசங்க, அந்த பசங்க, அம்மா அப்பா எல்லாம் சைக்கிள் எடுத்துட்டு வந்தாங்க. வந்து எல்லாம் பிடிச்சி பஸ்ஸில் பஸ் விட்டு இறங்கும் போது எல்லாம் இறங்கி எல்லாம் அங்கே எங்கள் வீட்டுக்கு போனால் எல்லாத்துக்கும் கட்டி
உருவம் என்ன பண்ண?
வேண்டாம் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் போச்சுன்னா நீங்களாம் பெரிய காட்டி மாட்டி போயிட்டீங்களா, அது பஸ் எடுத்து போயிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் வந்து ஒன்றும் சொல்ல, அவங்க சரி போகணும் போறாங்க அப்படின்ட்டாங்க. திருஞான ஆசிரியர்லாம் இருந்தார் அப்போ.
அதான் அதான்.
திருஞான ஆசிரியர், பாலசுப்ரமணிய ஆசிரியர், பத்மாவதி டீச்சரு, அங்கம்மா டீச்சரு, அப்புறம் அவர் வீட்டுக்கார் சுப்பிரமணியம்னு நினைக்கிறேன் அவரு, அப்புறம் இவர் நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் ஒரு ஐயர் இருந்தார், நல்ல கணக்கு எல்லாம் நல்லா நடத்துவார் அவரு.
ஆமாங்க.
அப்புறம் நம்ம திருமலை ஆசிரியர், எனக்கு கணக்காசிரியர் அவரு, திருமலைசாமி,
ஓ அப்படியா? கவுண்டம்பாளையம்.
ரொம்ப கணக்கு சூப்பராக சொல்லி கொடுப்பாரு அவரு.
அதான் அதான்.
அவருமே நல்லா நடத்துனாங்க. அப்புறம் அதே மாதிரி பாலசுப்ரமணிய ஆசிரியர் 10th நல்ல தமிழ் சூப்பராக எடுத்தாரு. அப்படி எல்லாம் நல்ல ஒரு ஆசிரியர்கள் பெருமக்கள் எங்களுக்கெல்லாம் அமைஞ்சாங்க.
இப்ப அங்க தாராபுரத்துல வந்து
அப்போல்லாம் வந்து நாங்கள் ஆசிரியர்களுக்கு நல்ல மதிப்பு கொடுத்தோம்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ஆசிரியர்கள்னா அங்கே வந்தாங்கன்னா ஆசிரியர் முன்னாடி நடந்தாங்கன்னா சைக்கிள் விட்டு இறங்கிட்டு நடந்து போவோம்.
அதான் அதாங்க, எங்கேயுமே எங்க பார்த்தாலும்.
ஆமாங்க, எங்க வந்து அதே மாதிரி எங்களுக்கும் அவங்க நல்ல மதிப்பு கொடுத்தாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆசிரியர் மாணவர்கள் ஒரு இது இல்லை, அதாவது அப்பா அம்மா உறவு எப்படி இருக்கும் அது மாதிரி எங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க.
அது சரி, அது மாதிரி.
அது மாதிரி அவரு அந்த அவர் பேர் எனக்கு தெரியும், ஞாபகம் வர மாட்டேங்குது. போஸ்ட் ஆஃபீஸ் ஒரு ஐயர் இருந்தாரு.
ஆ.
அவர் என்ன பண்ணுவாருன்னா, பாடம் நடத்தும் போது யாராச்சும் பேசுனாங்கன்னு வச்சுங்களேன், என்ன மொல்ல போய் மெல்ல வந்து மல்லிகைப்பூவே சூடன் குப்புன்னு ஒரு முதல் ஒரு அடி வைப்பாரு.
ஆ. ம். ஆ. ஐயோ!
மல்லிகைப்பூ மல்லிகைப்பூன்னு வந்தா யாருக்கும் அடி விழுதுன்னு அர்த்தம்.
<laughs>
அப்புறம் ஒவ்வொரு கணக்கு 5 5 தடவை போட சொல்லுவார்.
ஆ.
ஒரு கணக்கு 5 5 தடவை போடணும்.
அது சரி, அது சரி. ஆ.
அப்பெல்லாம் ரூல் பென்சில் தான் எழுதுவோம். ரூல் பென்சில் ஒரு ரூல் பென்சில் வாங்கி அதை ரெண்டா உடைச்சு வச்சுக்குவோம்.
ஆ. ஆ. ஓ ஓ ஓ.
ஒரு பென்சில் 10 பைசா கூட இருக்காது, 5 பைசா இருக்கு, 5 பைசா 10 பைசா இருக்கு, அவ்வளோதான்.
கம்மியா இருக்கு. ஆ ஆ.
ரப்பர் வந்து 1 பைசா வேணுமா.
ஆ.
அதுக்கே நாங்கள் அப்படி பக்குவப்படுத்தி படித்தோம்.
அது சரி, அது சரி. ஆ.
இந்த மாதிரிலாம் படித்து நல்ல ஒரு இதாக வந்தது. நல்ல ஆட்கள் சொல்லி கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் 11th முடிச்சுட்டு எங்கள் சித்தப்பா வந்து மரக்கடை வச்சுருந்தார், வடுவாழ்த்தார்.
ஓ! உங்க சரி, சரி, சரி. ஆ.
ஆமாம், தனலட்சுமி டெம்பர் டிப்போன்னு வச்சுருந்தாங்க.
ஆ.
அப்புறம் நான் மேற்படிப்பு படிக்கிறதுக்கு வசதி இல்லாதனால சரி மரக்கடையில் சேர்ந்துக்கலான்னு அங்கே போய் சேர்ந்துக்கிட்டேன்.
ஆ. 11வதுக்கு அப்புறம்.
ஆமாம், 11க்கு அப்புறம் முடிச்சுட்டு
இப்ப அரசு பணிலாம் அங்க சுலபமா கிடைச்சிருந்தாங்களே, நீங்களும் முயற்சி பண்ணலையா?
இல்லை, அதுக்கப்புறம் தான் வர்றேன் செய்தி அப்புறம் தானே வருது.
வரட்டு, வரட்டு. சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ, ஆ.
அப்புறம் அந்த கடையில இருந்து கேரளாவுக்கு போகிறது வர்றது வருது.
அந்த மரத்துக்காக.
ஆமாம், கூட்டிகிட்டு போய் பழக்கினாரு. அவங்க பெரியப்பா பையன் அவரு, அதாவது எங்கள் வடுவல் சித்தப்பாவுடைய அண்ணன் பையன் சண்முகம்.
கேரளாவுக்கு எப்படி போவீங்க? பஸ்ஸா ட்ரெயினா?
பஸ் தான். இங்கிருந்து நேராக ஈரோடு, இந்த முத்தூர் காலையில் 4 மணிக்கு இந்த பஸ் வரும்.
ஆ. ஆ.
இது வேலவன் வண்டி வரும்.
சரிங்க.
அதிகாலை 4 மணிக்கு பஸ் வந்தது. அப்போல்லாம் பஸ் நிறைய இருந்துச்சு வீடுக்கு.
ஓ!
இப்போ கொஞ்சம் கம்மிஞ்சு போச்சு.
ஆமாங்க, ஆமாங்க.
வேலவன் வண்டியில் போனோம்னா அங்கே கொடுமுடியிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஒரு வண்டி வரும்.
சரி.
அதில் ஏறினோம்னா நேராக கோயம்புத்தூர் இறங்குவோம் பஸ் ஸ்டாண்டில்.
ஆ.
அங்கிருந்து கேரளாவுக்கு பஸ்ஸில் போவோம்.
கேரளாவுக்கு எந்த ஊரு?
கேரளாவில் வந்து பாலக்காடு.
பாலக்காடு. Okay, okay. அங்கிருந்து 50 கிலோமீட்டர். ஆ.
பாலக்காடுலேருந்து அப்புறம் அந்த அங்கே ஒரு சின்ன நிறைய ஊர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன சின்ன ஊரில் வந்து மூங்கிலெல்லாம் எந்தெந்த இடத்துல ஊர் இருக்கோ அந்தந்த ஊருக்கு போவோம்.
ஓ!
அந்த பேர்களெல்லாம் கொஞ்சம் மறந்து வச்சு நாள் அதிகமாகிடுச்சா.
போயிட்டு அந்த மூங்கெல்லாம் அங்க வெட்டி வச்சிருப்பாங்களா? இல்ல?
மூங்கில் இந்த ஆமாம், மூங்கில் வந்து நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க.
ஆ.
அதில் நாங்கள் வந்து எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி மூங்கில் ஏற்றி கொண்டு வருவோம்.
ம். ஓ! லாரியில.
அங்கேயே 4-5 வெரைட்டி வச்சுருப்பாங்க.
ஆ.
அதை ஏற்றி லாரியிலே வந்துடும். நான் வரும்போது லாரியில் வந்துடுவேன்.
புரியுது, புரியுது. ஆ.
அப்படியே வந்துட்டு இருந்தேன். அப்படியே அப்படியே வியாபாரம் பழகினோம்.
ஆ.
கிட்டத்தட்ட எனக்கு வந்து கரெக்டாக 17 வயசு, 17, 18 வயசு ஆகுது.
சரிங்க.
அப்போ வந்து என்கிட்ட ஒரு 10,000 ரூபா கொடுத்து விடுவார் எங்கள் சித்தப்பா.
ஆ, அடேங்கப்பா! ம்.
அதை வச்சுக்கிட்டு போகிறதுக்குள்ளே படாதபாடு பட்டுருவேன்.
இல்ல, இல்ல. 10,000ங்கிறது பெரிய தொகையில.
ஆமாம். அப்புறம் நான் ஒருத்தனே போய் அங்கே மூங்கல் கடையெல்லாம் பழக்கி விட்டதுனால அங்கே போய் அவர்கிட்ட பணத்தை கொடுத்துருவோம்.
ஆ.
பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் அங்கேயே இருந்து மூங்கலெல்லாம் ஏற்றிட்டு வருவேன்.
ஆ.
லாட்ஜில் தங்கிட்டு இப்படி.
மலையாளம் தெரியுமா? மலையாளம் மலையாளம்.
அப்ப மலையாளம் தெரியும், தமிழ் தான் பேசிட்டு இருந்தேன் அப்போல்லாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாலக்காடுல அந்த லாரி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தமிழர் தான் இருப்பாங்க.
<laughs> ஆ. ஓ! ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சேலம், கோயம்புத்தூர், தஞ்சாவூர், திருச்சி, மன்னார்குடி, திண்டுக்கல், பழனி, இந்த அத்தனை தமிழ்நாட்டுக்காரரும் அங்கே இருப்பேன் மூங்கிலேத்தருக்கு.
ஆ, ஆ, ஆ. செக் போஸ்ட்ல உண்டா அப்ப வாளையார் செக் போஸ்ட்ல இருந்ததா?
வாளையார் செக் போஸ்ட் இருந்ததுங்க.
ஆ.
அது கியூவில் நிற்கும் வண்டி. அது அதெல்லாம் பெரிய கதை. ஒரு நாளைக்கு ஆமா, ஒரு நாளைக்கு பார்த்தா சீக்கிரம் போயிற மாதிரி இருக்கும்.
அதான் ஏற்கனவே 1 மைல் நிக்குதே. ம்.
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் ஆகும்.
ஆ, ஆ.
ஏன்னா அந்த ஒரு செக் போஸ்ட் அப்போ அந்த வாளையார்லேருந்து செக் போஸ்ட் வேற எங்கேயும் இருக்காது.
அதான், அதான், அதான். அதான், அதான்.
அப்புறம் அப்புறம் பஸ்ஸில் தான். அப்புறம் ஹோட்டல் வந்து அங்கே வந்து ஐயர் ஹோட்டல் இருக்கும், அதில் சாப்பிட்டுக்குவோம்.
ஆ.
அது நீட்டாக சூப்பராக வச்சுப்பாங்க.
அது சரி, அது சரி. ஆ.
அப்புறம் அப்புறம் எங்கள் சித்தப்பா ஒரு தடவை நானும் எங்கள் சித்தப்பா போனோம்.
ஆ,
போயிட்டு அந்தப்போ இதயக்கனி படம் ரிலீஸ் ஆச்சு அங்கே.
ஆ, ஆ.
மொதல் ஷோக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு, வா போகலாம் அப்படின்னு.
<laughs>
போனால் சரியான கூட்டம் அந்த அன்னைக்கு, சரியான கூட்டம்.
ஆ.
எப்படி டிக்கெட் வாங்கிட்டாரு.
அவரு வருவாரா? போனா?
கூட வந்தாரு.
ஆ.
எங்கள் சித்தப்பா நான் தான் அந்த படம் பார்த்தோம், இதயக்கனி படம்.
கேரளாவுல, கேரளாவுல. ஆ, ஆ,
கேரளாவில் பார்த்தோம். அப்புறம் அந்த தியேட்டருக்கு அப்புறம் ரெண்டு அப்புறம் எம்ஜிஆர் உலகம் சுற்று வாலிபன் படம் ஓடுந்து ஒரு லாபத்தில் இன்னொரு ஒரு தியேட்டர் பக்கத்தில் சேர்த்து கட்டிட்டு வந்துட்டேன் அங்கே.
ஆ. அடேங்கப்பா!
அந்த மாதிரிலாம் இருக்குது அங்கேயும்.
<laughs> ஆ.
ஒரு தியேட்டரே கட்டிட்டேன் உலகம் சுற்று வாலிபன் ஒன்று பெரிய பெரியான ஒரு தியேட்டரு.
சரிங்க.
பிரியதர்சினி ஒரு படம் பக்கத்தில் ஒரு சின்ன தியேட்டர் கட்டி விட்டேன் அந்த படத்தை லாபத்தில்.
இந்த லாபத்த அந்த அளவுக்கு லாபம்.
அவன் தான் சொன்னேன், தியேட்டருக்காரன்னு சொன்னேன்.
அந்த அளவுக்கு கூட்டம்.
அந்த அளவுக்கு கூட்டம் அங்கெல்லாம். அப்போ வந்து அங்கே பார்த்தீங்கன்னா பழைய படம் வந்து வாரத்துக்கு 2 தடவை ஓடுவாங்க.
ம். ஓ! தமிழ் படம்.
அது ஒரு டென்ட் கொட்டாய் இருக்கு அங்கே தனியாக.
ஆ,
அங்கே எப்போ பார்த்தா சக்கரவர்த்தி திருமகன், அப்புறம் இது மதுரை வீரன், மனோகரா, அப்புறம் இது நம்ம பாத காணிக்கை, இந்த மாதிரி பழைய படமும் நிறைய போடு.
ஆ, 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 ஆ. சூப்பர்.
பாசமலர், பாவ மன்னிப்பு, இந்த மாதிரி படமெல்லாம் நிறைய ஓடுங்க.
ஆ, ஆ. அதான், அதான், அதான். ஆ, ஆ, ஆ.
அந்த ஒரு தியேட்டர் வந்து எப்பவுமே தமிழ் படம் தான்.
ஓ! ஹோ! ஆ,
இப்படி வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு.
ஆ.
போனால் எப்படி போனாலும் ஒரு 10 நாள் கேரளாவில் தான் இருப்பேன்.
அடேங்கப்பா! மாசத்துல.
மாதத்தில் 10 நாள் 12 நாள் அங்கே தான் இருப்பேன்.
தங்குறதுக்குலாம் எப்படி ரூம் மாதிரி இருக்குமா? இல்ல அவங்க வீட்லயே
ரூம் லாட்ஜில் வாங்கிக்குவோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அவ்வளோ கம்மியான வாடகை தான். ஆ.
அப்போல்லாம் கம்மி தான் வாடகை. வந்து 20 ரூபா மாதம் வாடகை.
ஓ! வாரத்துக்கே.
ஒரு வாரத்துக்கே 20 ரூபா வரும்.
அது சரி. சாப்பாடு வெளிய சாப்பிட்டுக்கலாம்.
வெளில சாப்பிட்டு வாரத்தில் ஒரு நாளைக்கு, ஆமாம் நாளைக்கு ஆமாம் நாளைக்கு 20 ரூபாய்ன்னு நினைக்கிறேன் அப்போ.
அது சரி, அது. ஆ,
அப்புறம் அங்கேயே தங்கிக்குவோம்.
ஆ,
அப்புறம் மூங்கல்லாம் ஏற்றிட்டு வந்துடுவோம்.
ஆ.
அப்புறம் ஒரு சில சமயத்துக்கு அங்கே மூங்கல்கார வீடு பக்கத்தில் இருக்கும்.
அது சரி. அங்கேயே தங்கிக்கலாம்.
அந்த அந்த கொட்டையிலையும் படுத்துக்குவோம். அப்படி ஒரு நாள் படுத்திருந்தோம்.
ஆ.
படுத்திருக்கும்போது ஐயோ ஐயோன்னு சவுண்ட் கேட்டுது.
சரி.
என்னடான்னு போய் பார்த்தா ஒரு மலைப்பாம்பு கிட்டத்தட்ட ஒரு 22 அடி இருக்கும்.
ஆ. ஐயோ! ஆ, அது ஒரு மூங்கல்.
ஆமாம் 20 அடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம் 20 அடி சுத்தமாக இருக்கும். அளந்து பார்த்தாங்க.
மலைப்பாம்பே. ஆ, ஆ.
மலைப்பாம்பு வந்துருச்சு வீட்டுக்குள்ள.
ஐயய்யோ! ஆ.
ராத்திரி நாங்களாம் தூங்கிட்டு இருக்கிறோம். ஒரு 20 பேர் பக்கம் நாங்கள் தூங்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் தமிழ்நாட்டுக்காரு.
அதான், அதான், அதான். ஆ.
தமிழ்நாட்டுக்காரு. அப்புறம் எந்த இடத்துக்கு போய் பார்த்தா எல்லாரும் போனா ஒரு குடிசுக்குள்ள மலைப்பாம்பு மேல படுத்திருக்குது, விட்டத்துல படுத்திருக்குது, நல்லாவே தெரியுது.
ஐயய்யோ! ஆ.
அப்புறம் அங்கிருந்து ஒரு ஆள் அனுப்பிச்சு பாம்பு பிடிக்கிற வர சொல்லி பாம்பு பிடிச்சி எடுத்து அளந்து பார்த்தா 20 18 அடின்னு வந்தது.
ஆ. ஆ. அடேங்கப்பா! அது ஒரு மூங்கில் அளவுக்கு. ஆ.
ஆமா, அதை பார்த்ததே எங்களுக்கு தூக்கம் மட்டும் தூக்கமே இல்லை.
ஆ. <laughs> எப்படி தூக்கம் வரும்?
ஆமா. அப்புறம் அப்புறம் அந்த அங்க ஒரு ஆறு ஓடுது, இந்த கல்லாறுன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு.
ஏ. ஆமாங்க, ஆமாங்க.
அந்த கல்லாறுல வந்து அந்த ஆற்றுல குளிச்சு அந்த பைத்தியங்கள் எல்லாம் தெளிவுன்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, கல்லாறு மருத்துவமனை இருக்குது அங்க.
ஆ, ஆ, ஆ. சரிங்க.
அந்த ஆற்று தண்ணி இந்தாக்கு வரும், நாங்க மூங்கிலெல்லாம் வாங்குற இடத்துக்கு வரும்.
ஓ! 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 ஓ!
அங்க போய் நானே ஒரு நாள் குளிச்சேன்.
ஆ.
எப்படி ரூம்ல குளிப்பேன், இவங்க எல்லாம் குளிச்சாங்க, நானும் போய் குளிச்சுட்டேன்.
சரி.
குளிச்சது காய்ச்சல் குளிர் வந்துருச்சு.
அடடடா! ஆ.
10 நாள் அங்கேயே படுத்துட்டேன்.
அப்பா! அந்த அளவுக்கா?
இங்க என்ன போன எனக்கான செய்திங்க அப்புறம் செல்போன் எல்லாம் இல்லையே.
போ போ இப்ப தபால் தான் போடணும்.
ஆமா, ஆமா.
ஆ.
போன பையனை காணாமேன்னு இவங்க இங்க பதறிட்டு கிடக்குறாங்க.
அதான், அதான், அதான்.
அப்புறம் அவங்க உங்கள் ஓனர் வந்து என்னைக்கு ஆஸ்பத்திரியில கூட்டு போய் அவங்க வீட்லயே படுக்க வச்சு எல்லாம் பண்ணி அனுப்பிச்சாங்க.
ஆ.
அப்புறம் நான் வீட்டுக்கு மூங்கலெல்லாம் ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா அரை பையனா வந்து சேர்ந்தேன்.
காய்ச்சல் நல்லா போச்சு.
என்னடா இப்படி இருக்கிற ஆளு, இந்த மாதிரி காற்று வந்துச்சு அப்படின்னு சொல்லி.
ஆ.
அப்படியா, நாங்க இங்க என்னமோ ஏதோ நினைச்சுக்கிட்டு எல்லாம் பதறிட்டு இருந்தேன் அப்படின்னாங்க.
அதான், அதான். ஆ.
அப்ப அதே மாதிரி அப்புறம் ஓடு
அப்ப அப்ப வந்து அங்க அந்த மலம்புழா டேம்லாம் அப்ப இருந்ததா? மலம்புழா டேமு.
சூப்பரா இருக்கு மொள இப்போல்லாம் சும்மா, அப்போல்லாம் ஜெகஜோதியா இருக்கு.
ஆ. ஓ!
ஞாயிற்றுக்கிழமையில போயிடுவோம்.
ஓ! அதான் இப்போ பொழுதுபோக்கு
ஞாயிற்றுக்கிழமையில நாங்கள் மொள போயிட்டாங்க தான் ஒரு 20-25 பேர் இருப்போம்.
அடேங்கப்பா! ஆ.
எல்லாம் தமிழ் ஆளுங்கெல்லாம் போயிடுவோம்.
ஆ, ஆ, ஆ.
போய் சாயந்தரம் 4 மணிக்கு போனால் 8-9 மணிக்கு வருவோம்.
அப்பா! ஆ.
லைட் அரேஞ்ச்மெண்ட் சூப்பரா இருக்கும்.
ம், ம். அருமையா இருக்கும்.
இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கெல்லாம் வந்து கூட்டம் அதிகமா இருக்கு. அன்னைக்கெல்லாம் கூட்டம் கம்மி.
கம்மி வர
அதாவது அன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மி. நல்லா அந்த அளவுக்கான கூட்டம் அன்னைக்கு. இன்னைக்கு வந்து ஓவர் கூட்டம்.
அது சரி, அது சரி. ஆ, ஆ, ஆ.
இன்னைக்கு தண்ணி இருந்து இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, சரி, சரிங்க. ஆ.
அன்னைக்கெல்லாம் தண்ணி ஃபுல்லாவே இருந்து நல்லா லைட் அரேஞ்ச்மெண்ட் போட்டு தண்ணியெல்லாம் அப்படியே ஊற்றி எல்லாம் நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க.
ஆ.
நல்லா ஜம்முன்னு இருந்தது.
ஆ.
படங்கள்லாம் எடுப்பாங்க அங்கே.
ஆ.
அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா அங்கே 6 மணி போது அத்தனை பேர் குளிச்சிருவாங்க குளத்துல.
ஆ. ஆ. அவ்வளவு சின்சியரா. ஆ.
ஆமா, அத்தனை பேர் குளிச்சு அந்த பொம்பளை எல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா தலை விரி கோலமாத்தே வரும்.
ம், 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 ம்.
இப்படி நீட்டாக சீவிக்கிட்டு அந்த தண்ணி ஒழுகிட்டே இருக்கு, பள்ளிக்கூடம் போகும் 6 மணிக்கு.
ஆ, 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 ஆ.
அங்கே 6 மணிலேருந்து 11 மணிக்கு தான் 12 மணிக்கு தான் ஸ்கூலுங்க.
ஓ! அப்புறம் அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் வேற ஷிஃப்ட், அடுத்த ஷிஃப்ட், 2 ஷிஃப்ட் ஸ்கூலுங்க.
ஆ. ஆ, ஆ. ஓ! ஓ! அப்பவே
6 மணிக்கு போனால் 12 மணிக்கு ஒரு ஸ்கூல் வந்துடும். அப்புறம் 1 மணிக்கு போனால் 4 மணிக்கு ஒரு ஷிஃப்ட் ஸ்கூல் அப்படின்னு வச்சுருந்தாங்க அங்கேயெல்லாம்.
அப்பவே 2 ஷிஃப்ட் கல்வி. ஆ.
ஆமா ஆமா, அது மாதிரி எல்லாம் இருந்து நாங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த
அது சரி, அது சரி. அப்ப கேரளா வந்து கல்வியில முன்னாடி வந்தது இதெல்லாம் ஒரு காரணமா இருக்குமா?
என்னங்க.
கேரளா வந்து கல்வியில முன்னாடி வந்தது இதெல்லாம் ஒரு காரணமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஐயோ, அது ஒரு காரணம்.
ஆ.
அப்புறம் வந்து குளத்துக்கு பக்கத்துல கோயில் இருக்கும்.
ஆ.
குளத்துல குளிச்சுட்டு அப்படியே கோயில் போய் சாமி கும்பிட்டு வருவோம்.
ம். Super, super.
அருமையா இருக்கும். அங்கே காலை நேரத்துல நல்லா எல்லாரும் குளிப்பாங்க, நாங்களும் குளிச்சிருவோம் குளத்துலயும் போய்.
அது தண்ணி சுத்தமா இருக்கும். நல்லா கிளைமேட்
ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் லாரி ஆஃபீஸில் நாங்க வந்து தமிழ்நாட்டு ஆளுங்க ஒரு 40 பேர் 30 பேர் இருந்துட்டே இருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி மூங்கில் வியாபாரம் அப்படி பட்டை கிளம்பிட்டு இருந்து. அப்புறம் அடுத்தது வந்து இது போனேன், திருச்சூர் போனேன். ஓடு ஓட்டு கம்பெனி. அங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 ஓட்டு கம்பெனிக்கு மேல இருக்கும்.
ஓடு ஓடு அதான்
ஓடு. அப்புறம் ஓடு 50 பைசா தானே, ஒரு ஓடு 50 பைசா.
ஓட்டு மேல எழுதிக்குமா மலபார் ஓடுன்ட்டு.
மலபார் ஓடு அது வந்து ரேட் ஜாஸ்தி. இந்த எம்ஆருக்கு ராணி ஓடு இது மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா 50 பைசா ரோடு ஒரு ஓடு அப்பத்த ரேட்டு.
அது சரி அது சரி.
அப்போ அந்த ஓட்டு கம்பெனிக்கு போய் ஓட்டை நேரடியாக நாங்கள் ஓடு எப்படி எடுக்கிறாங்க, எப்படி தச்சு போடுறாங்க எல்லாம் நான் நேரடியாக பார்த்துருக்கேன்.
அதான்
சூப்பராக இருக்கும். அவங்க வேலையை பட்டகாசம் செய்வாங்க. ஒரு லோடு அடுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு நேரமே வந்து 20 நிமிஷம் 25 நிமிஷம் தான்.
கிட்ட அடிக்கிடுவாங்க.
4000 ரோடு அடிக்கிடுவாங்க பட போடுங்க.
அட்டேங்கப்பா.
இங்க நாங்க வந்து 3 மணி நேரம் இறக்குவாரு 4000 ரோட்டை.
அடா, அவங்களுக்கு பழக்கம்.
ஆமா, அவங்களுக்கு 10 10 ரோடு எடுப்பாங்க. அப்படியே அப்படியே அட்டி போட்டு ஜம்முன்னு போட்டு கொடுப்பாங்க.
இப்படி உடையாம இங்க வந்து சேர்த்துருமா?
அது ஒண்ணு ரெண்டு உடையுதுதான்.
பெருசா உடையாது.
பெருசாலும் ஒன்றும் ஆகாது. ஒன்று ரெண்டு தான் உடையும், அதிகம் உடையாது. ஒரு 4000 ரோட்ல வந்து ஒரு 100 ரோடு உடையும், அவ்வளவுதான்.
சரி அது சரி.
அந்த அளவுக்கு நீட்டா அடிக்கி கொடுப்பாங்க.
அது சரி அது சரி.
நாம இங்க அடிக்கும் போது உடஞ்சே உடஞ்சேதான்.
வக்கி புல்லு வச்சு.
ஆமா, எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாம் நீட்டா இருந்தது, அங்கேயும் நல்லா இருந்தது. சாப்பாடெல்லாம் எப்பவுமே நான் வந்து அங்க நான் வந்து எனக்கு மட்டன் வந்து நான் சின்ன வயசுல இருந்து சாப்பிட்டது இல்லை. நான் சில நேரத்தை பாத்தீங்கன்னா வடையும் மட்டும் சாப்பிட்டு போட்டு வந்து மறுபடியும் டவுனுக்கு வந்து சாப்பிடுவேன். அந்த மாதிரிலாம் இருந்தது காலம் ஒரு காலம். அப்புறம் அங்கே குருவாயூர் கோயிலுக்கு போனோம். அப்போல்லாம் கூட்டம் கம்மி, போனா உடனே சாமி கும்பிட்டு வந்துருவோம்.
ஓஹோ, சரி.
இப்பெல்லாம் வந்து கியூ நிக்க ஒரு நாள் கியூ நிக்க வேண்டியது இருக்கு.
பெரிய கியூ. ஆமா ஆமாங்க.
ஆமா, அது மாதிரி எல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நல்ல ஒரு சிறப்பா வாழ்க்கை போயிட்டு இருந்தது.
சரி, ஒரு பிரேக் எடுங்க, ஒரு பிரேக் எடுங்க, ஒரு பிரேக் எடுத்துக்கலாம்.
ரைட்டுங்க, ஓகே.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.